கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய வழிகளை அவருக்கு நேராய் செலுத்த வேண்டும். நம்முடைய வழிகளை அவர்களிடத்திலே தெரிவிக்க வேண்டும். அதுதான் சங்கீதக்காரன் முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே ஐந்தாவது வசனத்திலே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய வழிகள் என்ன? நம்முடைய வழிகள் முழுவதும் அவரையே நினைத்து வாழ வேண்டும் என்று பதிவு செய்கிறார். நம்முடைய வழிகள் வேதனை, பாரம், கவலை, துக்கம், கடன் பிரச்சனைகள், பலவீனங்கள், இதெல்லாம் நம்முடைய வழியிலே குறுக்கிட்டாலும் அவரையே நினைத்து வாழ்கின்ற போது அது தானாக விலகிவிடும். நம்முடைய வாழ்க்கையின் வழியில் இப்படிப்பட்ட நெருக்கடியா காரியங்கள் எதிர் எதிர்கொள்ளும். ஆனால் அவரை நினைத்து நீர் கடந்து செல்லுகின்ற போது, அந்த வழியிலே நீர் நடக்கின்ற போது, எதிர்நோக்கி வருகிற, நம்மை சேதப்படுத்த வருகிற, நம்மை காயப்படுத்த வருகிற காரியங்கள் விலகி செல்லும். அப்படிதான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் அவர் செவைப்படுத்துவார். எதையெல்லாம் நம்மிடத்திலே குறுக்கிட்டு நம்மை காயப்படுத்துகிறதோ, வேதனைப்படுத்துகிறதோ, அதையெல்லாம் நீக்கி நம்முடைய வாழ்க்கையை ஒழுங்கான, சரியான, செம்மையான பாதையிலே நடத்துவார் என்பதிலே சந்தேகமில்லை. அதைதான் நீதிமொழிகள் மூன்று ஆறிலே இந்த வசனம் சாலமோன் மூலம் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.